ஓகே, நீ சொல்லிட்டு எதுக்காக வந்து சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது மகாசேனா டீம். இன்னைக்கு நாங்கள் முருகன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். Because twelve twelve twenty five இப்போ மூணு நாளில் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்காக ஆசீர்வாத் வாங்குறது வந்திருக்கோம் ஃபுல் டீம் சார்பாக.
எப்படி மேடம் வந்திருக்கு படம்?
சூப்பராக வந்திருக்கு, நீங்களே பார்த்து சொல்லணும்.
இது எந்த மாதிரி படம் வந்து
ஆஹ் இது வந்து டிவைன்.
ஏ, அ- அது படம் மட்டும் என்ன பத்தி- ஏன்னா மேம் அவங்க வந்து தமிழ் கம்யூனிகேஷன். நான் என்னன்னா இது ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய படம். அதான் சிவன் ரிலேட்டான ஒரு கதை. நல்லா மகாசேனான்னு பேர் வச்சிருக்கோம். மகாசேனானா முருகன். சரி, நாங்கள் முருகனை வந்து அதுக்கு தான் முருகன் வந்திருக்கோம். மருதமலை முருகன் இவங்க காப்பாற்றுவாங்க நம்பிக்கையில், கோயம்புத்தூர் மக்கள் காப்பாற்றுவாங்க நம்பிக்கையில். ஸோ படம் வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரிலீஸ் ஆகுதுங்க தியேட்டரில். எல்லா இதில் மட்டும் கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் மட்டும் ஒரு அறுபது சென்டர் வருதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு டூ ஃபிஃப்டி தியேட்டர்ஸ் பண்ணுறோம். ஸோ நல்லபடியாக எங்களுக்கு ப்ரெஸ்ஸோட சப்போர்ட்ஸு, மக்களோட சப்போர்ட் வரணும். மகாசேனா ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர விமல் சாரோட சூப்பர் ஹிட் படமாக இருக்கும். சிருஷ்டி மேமுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங்ஸ் இருக்கும். நடித்த மகிமா குப்தா, சுபாங்கி ஜா, இவங்க எல்லாரும் படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய லைஃப் ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர்
இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் யாருக்கு?
நிறையா பேர் நடிச்சிருக்காங்க. அஹ் விமல் சார் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு, செங்குட்டுவன் கதாபாத்திரம். அப்புறம் சிருஷ்டி வந்து பொம்மின்னு ஒரு கதாபாத்திரம். மகிமாங்கிற அவங்க பொம்பை ஆக்ட்ரஸ், அவங்க வந்து இது கங்கான்னு ஒரு கேரக்டர். அப்புறம் சுபாங்கி ஜா ஒரு காலேஜ் பொண்ணு நடிச்சிருக்காங்க இதில் மைத்திலின்னு. அப்புறம் ஜான் விஜய் சார் நடிச்சிருக்காப்புல ஆஹ் பிரதாப்ங்கிற கேரக்டரில். அப்புறம் வந்து யோகி பாபு சார் சொல்லின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காப்புல. எல்லாத்தையும் மீறி ஒரு சேனான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோயம்புத்தூர் தாண்டி உள்ள பாலக்காடில் உள்ள ஒரு யானை நடிச்சிருக்கு, ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் விஜய். அந்த யானை பேர் விஜய். ஸோ அது நல்லா பண்ணியிருக்கு. ஸோ இவ்வளோ ஆர்டிஸ்டையும் வச்சு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குற ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இது இருக்கும். உங்களுக்கு பீப்புள்ஸை ரீச் பண்ணணும் தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோம், கஷ்டப்படுறோம். பீப்புள்ஸ் கண்டிப்பாக போய் ஒரு டைம் படம் பார்க்கணும். படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, படம் உங்களுக்கு நல்லபடியாக ஆடியன்ஸாக உங்களுக்கு ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது நாலு பேர்த்திட்ட சொல்லி எங்களுக்கு படத்துக்கு ஒரு ஜாப் க்ரியேட் பண்ணுங்கள். நல்லபடியாக படம் வரணும். ரொம்ப அஹ், எங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வரவேற்பு வந்துருச்சு. சரி, கொஞ்சம் ப்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் பேரலாக போயிட்டுருக்கோம். இப்போ அடுத்து சேலம் போகிறோம். ஸோ ப்ரொமோஷன்ஸாக நாங்கள் என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களோட
மேடம், வேற என்னென்ன படம் நடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இன்னுமா இப்போதைக்கு மகாசேனா ஃபுல்லாகவே கான்சென்ட்ரேட் பண்ணுறேன்.
வேற என்ன
அது நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும்னு அதை நான் நம்புறேன்.
வேற
நல்லபடியாக ரிலீஸ் ஆனதுக்கு பார்ட் டூ சொல்லுங்கள்.
ஆ ரிலீஸ் ஆகுது பார்ட்
இல்லை, இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன இன்னும் இன்னும் என்ன படம் நடிக்கிறது இருக்குங்க? வாய்ப்புகள் என்னென்ன படம் இருக்குன்னு?
நெக்ஸ்ட் பார்ட்டு
அதை நான் சொல்கிறேன் சார், கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம்.
இல்லை மேம், மகாசேனா பார்ட் டூ சொல்லவே இல்லை.
ஆ மகாசேனா பார்ட் டூ வருது சொல்கிறாங்க. எப்படியா?
Yeah, of course. நான் இதை வ- நான் இதை வால்யூம் ஒன்னு போட்டிருக்கோம்.
இது இது எனக்கு ஆமா, இது எனக்கு எனக்கு இது நியூஸ்.
அதான்
ஸோ ஆமா, இது சொல்றாங்க சார்.
இந்த படம் ரிலீஸ் ஆனால் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இது வந்து எந்த
கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆகிற ஒரு நல்ல படமாக இருக்கும். விமல் சார் சிஸ்டினா நடிக்கிற முதல் படம், விமல் சார் யானை நடிக்கிற முதல் படம், எல்லாம் நிறைய கேஸ்ட் அண்ட் குரூ நடிக்கிற ஒரு வில்லேஜ் ஸ்கிரிப்ட். ஸோ ஒரு நான் எங்களால் இப்போ தமிழ்நாட்டு தமிழ் டேரக்டர் வந்து காந்தாரா கும்கி மாதிரி ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது இப்போ அதெல்லாம் சேர்ந்தா ஒரு விஷயமா எப்படி இருக்கும், மக்களுக்கு ஒரு வெரைட்டியாக எப்படி இருக்குங்கிறத ஒரு ம மக்கள் வந்து அதுக்கான ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்கிற நம்பிக்கையில் நான் படம் எடுத்தோம். நல்லா வந்திருக்கு. ஒரு ரெண்டே கால் மணி நேரம் படம். உங்களுக்கு வந்து எந்த போரிங் இல்லாமல் நல்லா இருக்கும். நீங்கள் படம் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக
ஓகே, thanks sir, வாழ்த்துக்கள்.
thank you.
Madam, அவங்க வாங்க.
Vanakkam. We came here for blessings, and uh, our film is releasing twelfth December. So we just praying and like uh, our film go so good. So yeah, that's why we are here. And please bless her and give your lots of love and support. Thank you so much.
Tamil படம் தான் இப்போ இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்கு உங்களுக்கு இந்த இதில் படத்தோடைய எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி இருக்கு உங்களுக்கு எங்க கூட நடிச்சதில்?
Uh, first movie, Anna. Amazing experience, amazing. The team, directors, uh, everyone super uh, doing lots of efforts, going here, there, managing all the teams, and you know, uh, we are doing lots of promotions and all. Just praying to God ki our films go great, and we are so happy and resting uh, audience hand. <laughs>
பாலிவுட்டுக்கும் தென்னிந்திய திரைப்படத்துக்கும் ம- ம- நடிக்கிறதுக்கு எப்படி அந்த வித்தியாசம் என்ன என்ன- என்ன நினைக்கிறீங்க? என்ன எப்படி
Bollywood.
What's the difference between Bollywood and
Ah, okay. Um, uh, I think uh, there's no difference, but yeah, some difference are there, like uh, culture, uh, language.
Super,
Uh, that's it. And uh, the camera technicians, they are hardworking. They are uh, here also hardworking, and they are like focused on work. They have to do like, okay, we have to work, we have to do. So yeah, uh, there's nothing too much difference, but yeah, some languages and culture. That's it.
thanks thanks.
Thank you, thank you so much.
இவங்கம்மா
Hi, this is Shubhangi. நான் வந்து மேத்லின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அஹ், மகாசேனா மூவியில். மக்கள் எல்லாரும் நல்லா ந- நிறைய லவ் கொடுப்பீங்க நான் நம்புகிறேன். அண்ட் படம் வந்துட்டு டுவெல்த் டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. Please show lots of love. Thank you so much.
thanks.